அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக நாரதர் பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்னதாக தமிழுக்காக உழைத்து, தமிழுக்காக வாழ்ந்து, தமிழை இந்த உலகத்திற்கு தன் நிகரில்லாத மொழியாக்கிய அன்னையாம் அவ்வை பிராட்டியார் எம்மை காண வருகிறார். அவர்களுக்கு நல்லாசி வழங்குவோம்.
தனியாத தமிழ் மோகம் கொண்டவா
தனியாத தமிழ் மோகம் கொண்டவா,
முருகா, தனியை தனிலழகான படை வீடு கொண்டவா,
உமை பாடும் பணி ஒன்றே போதும்,
முருகாவினை வந்து எவ்வாறு என்னை வந்து சேரும்
உமை பாடும் பணி ஒன்றே
போதும். முருகா எம்பெருமானே, ஞானவண்டிதா கதிர்வேலா கார்த்திகேயா சரவணா சடாச்சரா, உம்மை காண இந்த கிழவி ஆவலோடு வந்திருக்கிறேன்.
நலம் பெறுவீர்கள் அன்னையே.
உன் அருளால் நலமாக இருக்கிறேன் ஆண்டவா. உன் புகழை பாடுவதெல்லாம் அந்த பிறவிக்கு வேற என்ன?
பாடுங்கள் தாயே, நானும் கேட்க ஆவலாக இருக்கிறேன்.
பாடுவது மாத்திரம்தானே நான். எனக்குள் இருந்து என்னை பாட வைப்பவனே நீ அல்லவா பழனியாண்டவா. முருகா வேலவா, ஞானப்பழத்தை பிழிந்து முருகா பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து முருகா பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ஞானப்பழத்தை பிழிந்து ரசம் அன்பினொடு நாள் உணவும் கொடுத்த நல்ல குருநாதனே, உனக்கென்ன விதமிக்கனியை நானே வதங்கினான் அப்பனித்தலையும் தரவில்லை ஆதலால் முருகா உனக்கு சார ஒரு குறையும் உள்ளதோ.
சக்தி வடிவேலடும் சக்தி மயில் ஏறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ உளதோ. ஏன் இப்படி கோவணத்துடன் தண்டு கொண்டு இங்கு சோர் ஆண்டியானா? முருகா, ஏன் இப்படி கோவணத்துடன் தண்டு கொண்டு இங்கு சோர் ஆண்டியானா? எனது வினை பொடிபடவும், எனது வினை பொடிபடவும் இங்கு நீ இப்படி இருக்கலாம். என் ஆசான் அப்பனாம் அம்மையாம் என்னவும் ஜெனீன் தருவையொரு பழனி வாழ்க்கையும் சந்ததம் விளங்கு சங்கரன் கும்பிடும் தண்டபாணி என் தண்டபாணி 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 தெய்வமே. பழம் நீ அப்பா, ஞானப்பழம் நீ அப்பா, தமிழ் ஞானப்பழம் நீ அப்பா.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
முருகா சபை தன்னில் திருச்சபை தன்னில் குருவாகி புலவோர்க்கு பொருள் கூறும்
பழம் நீயப்பா,
ஞானப்பழம் நீ அப்பா.
தமிழ் ஞான பழம் நீயப்பா.
கருணோனில் கனலாய் வந்தாய்,
நெற்றி கண்ணோடு கனலாய் வந்தாய்,
ஆறு கமலத்தில் உருவாய் நின்றார்,
ஆறு கமலத்தில் உருவாகின்றாய்.
கார்த்திகை பெண்பாலுண்டான்
திரு கார்த்திகை பெண்பால் உண்டாய்.
உனதன்னை அனைத்தானே திருமேனி ஒரு சேர.
தமிழ் ஞானம்பழும் நீ அம்மா.
ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு.
ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு.
நீர் கொண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமுண்டு.
நீர் கொண்டு மேகங்கள் நின்றாடும் கையிலையில் நீ வாழ இடமும் உண்டு.
தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. தத்துவம் தவறு என்று சொல்லவும் அவைய தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி முருகா.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனான் நீ.
மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி.
மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனான் நீ.
ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவாணி ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாணி, என்னுடன் ஓடிவா. முருகா, உனக்கும் தமிழுக்கும் தொண்டு செய்யவே என் இளமையை வேண்டாம் என்று உன் அண்ணன் கணபதியிடம் முதுமையை வேண்டி பெற்றவள் நான். அடியவளுக்கு வரம் தருவாயா?
கேளுங்கள் தாயே.
மீண்டும் பிறவாத வரம். அடியவள் பிழையால் பிறந்து விட்டால் உன் திருவடியை மறவாதிருக்க மன வேண்டும் முருகா.
உங்கள் எண்ணப்படியே அனைத்தும் நடக்கட்டும்.
பிறவாய் வரம் வேண்டும்
பிறவா வர வேண்டும்.
என் பிழையாலே
மீண்டும் பிறந்து விட்டால் வரம் வரம் வேண்டும் பிறவா வரம் வே.
பிறந்து உன்னை மறவான
சக்தி சிவகாமி தர்மகனி முருகா தரணி புகழ் அமரா சர்வதா குகவர வேண்டும் மகிழ் மீதிலே
வர வேண்டும் மகிழ் மீதிலே,
வடிவழகாய இளமேலிலே
வர வேண்டும் மகிழ் மீதிலே.
கல் தோன்றி மண்ணோன்றா காலத்திற்கு முன்னோன்றி மூத்த குடி பிறந்த தமிழ் இன தலைவா தங்கமையில் ஏறி தரணிங்கம் புகழ் மணக்க தனக்கு நிக தானே என தனிவரும் சுடரான தணிகை மெழி வேளா கழுகாசல கந்தா அடியே நாரத மகரிஷி அன்பு வணக்கம் பல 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 பல.
வரவேண்டும் காணப்படுகிறேன்.
வந்துவிட்டேன் முருகா, நன்றி.
உங்கள் வருகை நல்வரவாகுக. வீணாகான பிரியரே வாரும் தவ வீணாகான பிரியரே பிரியரே.
வீணாகான பிரியரே வாருண்டவை வீணாகான பிரியரே பிரியரே.
திரிலோக சஞ்சாரிய
திரிலோக சஞ்சாரியே
தேவர்க்கு உபகாரிய
ஆம்.
திரிலோக சஞ்சாரிய தேவர்க்கு உபகாரிய அரிய என் மைந்தனை அடைந்த தவவாரிய வாரும் நாரத முனிய. வரவேண்டும் காணப்படுகிறேன்.
கனி கனி கண்டு வந்தேன் முருகா.
நித்திய முறைப்படி எங்கெங்கெல்லாம் சென்றீர்கள்? அந்த கனியினுடைய பெருமை எனக்கு
மாகனிக்கும் தேன் கதாலி வந்தனிக்கும் ஏணி நீக்கும்
மாங்கனிக்கம் தேன்கடலி வல்களிக்க மேலே நிற்கும்
போங்கனியை கண்டு மனம் போரிட்டேன் ஐயா.
முருகா
அக்கனியை கொய்யாமல் கொள்வீர் ஐயா.
இக்கணமே கொய்தளித்துக் கொள்வே முருகா.
ஸ்லாக்கியம் என்ன முனியே.
ஆ
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற
மார்க்கத்தை கண்ட கணிதனுக்கு உற்ற
தாக்கமென்ன முனிக முனிக முனிக.
சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே,
சுவை தரும் தேன் கனிக முருகா
நோக்கும் பொழுதேயை போலண்டாலோக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதேயை போலண்டாலோக்கெல்லாம் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே.
சுவை தரும் தேன் கனிக சுவை தரும் தேன் கனிக கனிக கனிக.
நோக்குகின்ற பொழுது நோக்குகின்ற பொழுது
முருகா, அருமையான இசை அமைப்பாளர்கள், மிக சிறந்த ஒளிபெருக்கி நிலையத்தாரும்,
அருமை அருமை அருமை, மிக மிக சிறப்பானது.
சூப்பர்.
அதை விட மிக சிறந்த ரசிக பெருமக்கள்.
ஆமா,
அருமை அருமை.
தாங்கள் இனிமையாக மேலும் இனிமையாக பாடுவீர்கள் என்பது உலகம் அறிந்தது.
நம்ம ஏரியாவில்
எல்லாம் உங்களை போன்ற பெரியோர்களின் ஆசி.
இசைக்கலைகளோடு ஒளிபெருக்கி நிலையத்தாரோடு அனைத்து ரசிக பெருமக்களும், வெளிநாடு உள்நாடு வாழக்கூடிய அனைத்து ரசிக பெருமக்களும் பார்க்கும் அளவிற்கு நமது யூடியூப் சேனலுடைய உரிமையாளர்கள் நால்வருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஆமாம் ஆமாம், அவர் இதோட வெளிநாடு உள்நாடு
வரிசையை அடிக்கிட்டாங்களப்பா.
ஆமா,
வாழக்கூடிய அனைத்து நமது நல்ல இதயங்கள் அனைவருடைய மகிழ்ச்சியும் அளவிற்கு தாங்கள் இனிமையாக பாட வேண்டும். நீங்கள் எத்தனை பாடல் பாடுகிறீர்கள் அத்தனை பாடலும் இனிமையான பாடல் என்பது எல்லோரும் அறிந்த விஷயமே.
இந்த பாருங்க, யூடியூப் சேனல் அவங்க சார்பாக நமக்கு பிஸ்கட்டு முறுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
அதனாலே அப்படியா அவர்களுக்கு நாம் ஏதாவது கொடுக்க வேண்டும். ஆமாம், சம்பளம் இருக்கவில்லை, எல்லாருக்கும் 100 100 ரூபாய் பிடித்துக் கொண்டு அவருக்கு நான் கொடுத்துவிடுவேன்.
யார் தம்பி சுரேஷா? தம்பி
சுரேஷ் கொடுத்திருக்கிறார்.
நம்ம
அதனாலே அவருக்கு எங்கள் அனைவருடைய சார்பில் ஆளுக்கு 100 100 ரூபாய் எடுத்து நான் மொத்தமாக என்னை விட்டு மிச்சம் 8 பேருடைய 100 ரூபாய் 800 ரூபாய். இல்லை இல்லை, அப்படி இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார், அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி சரி, நன்றி.
அது என்ன நீங்களா முடிவு பண்ணிக்கிறது?
இசைக்கலைஞர் தானே கொடுத்தார், எங்களுக்காக கொடுத்தார்.
தம்பியை கேட்டதுக்கு அப்புறம் முடிவு பண்ணா பரவாயில்ல.
முருகா, சென்று வாருங்கள். மான்குட்டியை தெரிந்த கூறுங்கள். திருமணம் முடித்து திருக்காட்சி வேண்டும்.
உங்களுக்கு எங்கு சென்றாலும் புகழ் மாலை நிலைத்து ஓங்கும்.
நன்றி முருகா.
வேடம் மாறுகிறேன், வருகிறேன்.
இன்னைக்கு நான் ஒரு பாடல் பாட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஆமாம்.